சார், நான்காவது செய்தியாக உத்தரப்பிரதேஷ் அங்கே இருக்கக்கூடிய பேர்லி அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் மொஹரம் பண்டிகை அப்போது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் வந்து ஊர்வலம் போயிருக்காங்க. அப்போ வந்து கோவிலில் வந்து பூஜை நடந்துட்டு இருக்கும் போல். அப்போ அங்கே இருந்த ஒரு பக்தர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. என்னன்னா, அந்த கோயிலுக்கு பக்கத்தில் வந்து பயங்கரமான சவுண்டு வச்சு அந்த ட்ரம்ஸ்லாம் வந்து பயங்கரமாக வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. அதுக்காக வந்து இங்கே வாசிக்க வேணாம், தள்ளி போய் வாசிங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு போல். உடனே அங்கே இருந்த அந்த இஸ்லாமியர்கள்லாம் சேர்ந்து அவரை அடித்தே வந்து கொன்றிருக்காங்க. அந்த தேஜ்ராம் அப்படிங்கிற அந்த இளைஞர் வந்து இப்போது இறந்தே போயிட்டார். அந்த அளவுக்கு வந்து அவங்களோட வன்மத்தை வந்து காட்டுற அளவுக்கு அதில் இருந்திருக்கு சார். இந்த செய்தியை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் கவுஸ்கஞ்ச் அப்படிங்கிற இடம், கவுஸ்கஞ்ச் அந்த இடத்துல தான் ஜூலை 17ஆம் தேதி மொஹரம் அந்த ஊர்வலம் நடந்திருக்குது. அது வெளியில் ஒரு கோயில், அங்கே இந்துக்கள் வழிபாட்டில் இருக்காங்க. இவங்க பெரிய அளவு டோல், அந்த ட்ரம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை பெரிய அளவு வாசிச்சுட்டு பெரிய சத்தம் போட்டுக்கிட்டு அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சத்தம் போட்டுட்டு போயிருக்காங்க. கோயில் வாசலில் மட்டும் வாசிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் பேச்சு அந்த தடித்த பேச்சுகள் ஆகி இரண்டு தரப்புக்கும் பிரச்சனை ஆகிருக்கு. அது அதோடு முடிஞ்சிருச்சு. ஆனால் அன்று இரவே வந்து அந்த பகுதியில் இருந்த எல்லா இந்துக்கள் வீட்லேயும் புகுந்து கல்லை விட்டு அடிச்சிருக்காங்க, பெண்களை மானபங்கப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பிரச்சனை பெரிய அளவு இருந்திருக்கு, அடிதடி நடந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் போலீஸார் வந்த பிறகும் கூட கல்லறி சம்பவங்கள் அவங்க மேலே நடந்திருக்குது. 18ஆம் தேதி மீண்டும் அந்த இந்துக்கள் வீட்டில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த கவுஸ்கஞ்சில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்கிற ராம்பூர், சிபி கஞ்ச், மிர்கஞ்ச், தேவர்னியா ஏன்னா சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலிருந்தும் முஸ்லீம்களை கிளம்பி வர சொல்லி இந்துக்கள் மீது நாம் தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி பெரிய பெரிய கற்களை எல்லாம் அடித்து அவங்கள இது பண்ணினான்.
ம்
இதை சமாதானம் பண்ண, இந்த பிரச்சனையை ஓரளவு சமாதானம் பண்ணுறதுக்கு வந்தவன் தான் இந்த தேஜராம்ங்கிற 26 வயசு பையன். அவனை வீட்டிலேருந்து தர தரன்னு இழுத்துட்டு போய் பக்கத்தில் இருக்கிற மசூதியில் வச்சு நூற்றுக்கணக்கான பேர் சேர்ந்து மாப் லிஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கூட்டாக சேர்ந்து அடித்திருக்காங்க. அடிச்சுட்டு அங்கேருந்து தப்பிச்சு பண்ணும்போது உடம்பு முழுக்க ரத்தம். பிறகு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, சரி அடி ஏதோ கல்லால் அடித்ததில் இறந்து போயிட்டார் போல இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, உடம்பு முழுக்க அவ்வளவு காயங்கள், இன்னும் சொல்லப்போனால் தலையில் கபால பகுதியிலெல்லாம் மண்டை ஓடுகள்லாம் உடஞ்சிருக்குது, அந்த அளவுக்கு இரும்பு ராடால் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. இந்த மாப் லிஞ்சிங் அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்ட உடனே நமக்கு மனசில் என்ன வரணும்னா, இதே உத்தரப்பிரதேசத்தில் அக்லாக் அப்படிங்கிறவர் கொலை செய்யப்பட்டார்.
ம்
காரணம், அவர் வந்து பசு மாமிசம் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தார் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் அவரை அடித்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அது நல்ல ஞாபகம் இருக்கும். அந்த ஒரு சம்பவத்தை வைத்து இந்தியா முழுக்க எப்படிப்பட்ட நேரேட்டிவ்லாம் எழுதுனாங்கன்னு தெரியும். அதை வைத்து எவ்வளவு போராட்டங்கள் நடத்தினார்கள். கமலஹாசன் கூட என் தட்டில் என்ன உணவு இருக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு பேசுனது. அதற்காக மாட்டுக்கறி விருந்து நடத்தின பல போராட்டங்கள் திகாவினர் இங்கே உள்பட பல ஜேர்னலிஸ்டுகள், போர்வையில் இருக்கக்கூடிய ஜிகாதி எண்ணம் கொண்ட ஜேர்னலிஸ்டுகள் எப்படிப்பட்ட கட்டுரைகள்லாம் எழுதுனாங்க. மாப் லிஞ்சிங் அப்படிங்கிறது இந்துக்கள் எல்லாமே ஏதோ ஒரு காட்டு மிராண்டி போலவும், இஸ்லாமியர்கள் பார்த்தவுடன் அவங்களெல்லாம் அடித்து அவர்களை கொலை செய்யக்கூடிய ஒரு சூழல் உத்தரப்பிரதேசத்தில் எங்கே பார்த்தாலும் இருக்கிறது மாதிரியும், அதுவும் யோகி ஆட்சியில் தான் நடக்குதுங்கிறது மாதிரியெல்லாம் பல செய்திகளை கட்டமைத்தார்கள். அதே போல் தப்ரீஸ் அப்படிங்கிறான் அவன் வந்து திருட்டு விஷயத்தில் ஈடுபட்டான்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கட்டி வச்சு அடித்தாங்க, அதில் அவன் இறந்துட்டான். பாருங்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிராக இது போன்று இந்துக்கள், குறிப்பாக சங் பரிவார் கூட்டம் செயல்படுது அப்படின்னு பெரிய பிரச்சாரத்தை எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதற்கு பிறகு தலித் அமைப்பினர் மீது எத்தனை தாக்குதல்கள் உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு, ஜார்க்கண்டில் நடந்திருக்கு, சத்தீஸ்கரில் நடந்திருக்கு. இதை பற்றியெல்லாம் யாரும் பேசலை. இன்னும் சொல்லப்போனால் எல்லாரும் ஏன் இந்த தேஜராம் விஷயத்தை எடுத்திருக்காங்கன்னா, அக்லாக்குக்காக பேசிய ஊடகங்கள், அரசியல் தலைவர்கள் யாருமே தேஜராம்னு ஒருத்தன் இறந்து போனதை பற்றி கூட பல ஊடகங்களில் ஒரு செய்தியாக சொல்லலையே. அதை விட மிக கொடூரமாக மசூதிக்கு அழைச்சிட்டு போய் அவனை வந்து நூற்றுக்கணக்கான பேர் அடித்தே கொன்று இருக்காங்களே தேஜராம, அதை பற்றி ஏன் எந்த ஊடகங்களும் சொல்லவில்லை அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில லோக்கல் மீடியாக்கள், இந்தி சேனல்கள் இந்த தேஜ்ராம் மாப் லிஞ்சிங் குறித்து செய்திகளை வெளியிட்டும் பொழுது அதை பிளாக் பண்ணக்கூடிய வேலைகளை பலர் செய்யக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்குறோம். இன்னும் கூகுள் போன்ற தளங்கள் அதை சர்ச் இன்ஜினில் வர முடியாமல் பல பிளாக்கிங் இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். அதையும் ஆதாரமாக போட்டிருக்காங்க. அந்த விஷயம் மட்டும் அதில் காட்ட முடியாமல் இது போல் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை லோக்கல் ஹிந்தி சேனல் போட்டால் கூட அதை சர்ச் இன்ஜினில் போய் பார்த்தீங்கன்னா அது கிடைக்க முடியாத மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பலரும் புகாராக தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அந்த அக்லாக் விஷயம் எப்படி ஒரு அவுட்ரேஜ் இருந்தது, தப்ரீஸ் விஷயம் எவ்வளவு பெரிய அவுட்ரேஜ் இருந்தது. அவங்களை பொறுத்தளவு யார் விக்டிமோடு, அவங்கள பொறுத்தளவு முஸ்லீம்கள் தான் பாதிக்கப்பட்டார்கள். அடிக்கிறவன்னா அவன் இந்து தான். இது வைஸ் வர்ஸாக மாறுனுச்சுன்னா அதை செய்தியாகவே போட மாட்டார்கள். இப்படியெல்லாம் கூகுள் பண்ணுமா, இப்படியெல்லாம் சோஷியல் மீடியா செய்யுமா அப்படின்னு யாராவது ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, மிக சமீபத்திய உதாரணம் எலான் மாஸ்க் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பல செய்திகளை இப்பொழுது பகிர்ந்து வருகிறார். அதில் டொனால்டு ட்ரம்ப்பு பற்றி நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கூகுளில் மற்ற மற்ற விஷயங்களில் ரீகனை பற்றி வருது, பழைய ரொனால்டு ரீகனை பற்றி வருது, கமலா ஹாரிஸ் பற்றி அந்த அந்த லிங்க்கு லூப்பு வந்து அடுத்தது கமலா ஹாரிஸ் பற்றி அதில் வருது. ஆனால் கமலா ஹாரிஸை பற்றி நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அவங்களது மட்டும்தான் எல்லாம் வருது. டொனால்டு ட்ரம்ப் இதை பற்றி வருது. ஏன்னா அடுத்த யூஎஸ் பிரசிடெண்ட் கேண்டிடேட்டுங்கிறப்ப அவங்களதெல்லாம் அந்த இதில் வரணும்ல சர்ச் இன்ஜினில், அப்படியெல்லாம் வருவதில்லை. ஆகவே இது போன்ற தளங்கள் கூட ஒரு பக்கமாக செயல்படுகின்றன அப்படிங்கிறத அவர் ஆதாரத்தோடு அவர் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து கொண்டே வருகிறார். அதே போல தான் இங்கேயும் விக்டிம் கார்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு நடந்தால் அதை மட்டுமே நாங்கள் பேசுவோம், ஆனால் இந்துக்கள் பாதிக்கப்பட்டால், அது பட்டியல் சமூகத்தினர் பாதிக்கப்பட்டால் கூட அது சம்பந்தமாக நாங்கள் பேச மாட்டோம் அப்படின்னு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இருக்கின்றன, பல ஜேர்னலிஸ்டுகள் இருக்கிறாங்க. நம்ம வெஸ்ட் பெங்கால்லேயே பார்த்தோம், சந்தேஷ்காலி விஷயத்தை எந்த ஊடகமும் பெரிய அளவு பேசலை. ஒரு ஊரையே எப்படி பண்ணிரு, காரணம் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர் இஸ்லாமியர் என்பதனாலேயே ஊடகங்கள் பேசலை அப்படிங்கிறது. அதே போல் இங்கு கொலை செய்யப்பட்ட ஒரு இந்து அப்படிங்கிறதுனால எந்த ஊடகங்களும் பேசலை. ஆனால் ஒரே ஒரு நிம்மதியை கொடுக்கறது என்னென்னா, இப்பொழுது யோகி அங்கே ஆட்சி செய்கிறதுனால இதில் யாரெல்லாம் ஈடுபட்டாங்க அப்படின்னு, ஏன்னா இவர்களை குற்றவாளிகளை ஒரு 35 பேர் ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அப்பொழுதும் போலீசார் மீதும் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கற்களை எறிகிறார்கள், துப்பாக்கியால் சுடுகிறார்கள். பிறகு என்ன பண்ணுறது, யோகியோடைய ஸ்டைலை அவர் பண்ணுறாரு. சம்மந்தப்பட்ட அந்த முதல்ல அந்த 9 பேர் டாப்பு, அந்த 9 பேருடைய வீடை முதல்ல இடிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆதரவாக இருந்த 11 பேர், அவங்க எல்லாம் கவர்மெண்ட்டு லேண்டில் ஆக்கிரமித்து கோயில் கட்டினவங்க. அந்த 11 பேர் வீட்டையும், ஏன்னா அவர் புல்டோசர் பாபா, ஸோ யோகி அந்த 11 வீட்டையும் கூட அடுத்தது இடிச்சிருக்காங்க. அந்த மாவட்ட நிர்வாகம் செயல்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட இந்த செய்தியே எந்த ஊடகமும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் பேசலை அப்படிங்கிறதை நாம் சேர்த்தே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.